Hi L A families, L A couples.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பீங்க கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். கீரமங்கலத்துக்கு போன வீடியோவில் வந்து அவ்வளோ கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அது உங்கள் வீடு தானே சிஸ்டர், ஏன் கெஸ்ட்டு மாதிரி போயிட்டு வரீங்க, நீங்கள் எதுவும் சமைக்க மாட்டீங்களா அப்படிலாம் சொல்லி என்னை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் ஒரு ரீப்ளே தான் பண்ண போகிறேன் நான். இதில்
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ண.
காதலும் நேசிப்பும் என்றும்.
ஸோ இது வந்து நான் கீரமங்கலத்துக்கு போய் இந்த ஒன் டே vlog போட்டிருந்தோம் தெரியுமா, அந்த வீடியோவில் வந்து கேட்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன கேட்டிருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அருள் சிஸ் நீங்களும் யோகா அக்காவும் எப்போ மாமியார் வீட்டுக்கு போனாலும் ஏதோ கெஸ்ட்டு மாதிரி போயிட்டு வரீங்களே ஒய் சிஸ்டர், அது உங்கள் வீடு தான், உங்கள் மாமியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், இந்த இருக்கு பார்த்தீங்களா, கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து என்ன பதில் சொல்ல என்ன பதில் சொல்ல நாங்களே எப்பயாச்சும் ஒருக்கா வரோங்கும் போது எங்கள் மாமியார் வந்து எங்களுக்கு ஆசையாக சமைச்சு போகிறாங்க.
தெரியலையே என்ன பதில் சொல்ல
இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறம் நம்ம அங்கே தான் போய் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் சமைச்சு கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி வீடியோ போடுறேன். ஸோ அதே வீடியோவில் அந்த ஒரு பிரியாணி அந்த பேன் சமைக்கிற ப்ரொமோஷன் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்குமே ஒருத்தங்க பிரியாணி நீங்கள் அந்த குக்கர்லலாம் பண்ணலை, போய் போய் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அதில் போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
அப்படின்னா, நான் விளாகே போட்டிருக்கேமே, அது போடலையா? அது
போடலை, vlog எடுக்கல, வீடியோ தான் எடுத்தோம். நம்ம தர்ஷ்குட்டி வந்திருக்காரு. ஸோ அந்த குக்கரில் உண்மைக்குமே சமைச்சோம். ப்ரமோஷன் சொல்லிட்டு வந்து நம்ம கொஞ்சோண்டி பண்ணியிருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டுக்குன்னு சொல்லி அடுப்பில் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து அடுப்பில் பண்ணதோட இதில் பண்ணது வந்து அரிசி உடையாம சூப்பராக இருந்துருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சு. நான் அதான் நான் அது நான் மட்டும் அதை நான் சாப்பிட்டேன். அதுதான் நீனும் சாப்பிட்ட.
நான் நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்ட, அது அது மட்டும் தான் நான் வச்சு சாப்பிட்டேன்.
கொஞ்சம் தான் இருந்துச்சு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஸோ அதனால சூப்பராக இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு.
வேணா இன்னொரு வாட்டி வேணா என்னோட சேனலில் வந்து நான் அதை வச்சு தரேன், வைக்கேன். அதை கீ போகும்போது கீரமங்கலத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு வச்சுருக்கோம். பிரியாணி ஏதாவது பண்ணோன்னா அதில் பண்ணால் சூப்பராக உடையாமல் வருது.
ஆனால் எல்லாத்துக்கும் பண்ண முடியாதுல்ல, மூணு ரெண்டு பேர் மூணு பேர்
ரெண்டு பேர் நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறோம் அப்படின்னா அப்படிங்கும் போது பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உண்மைக்குமே அதில் உடையாமல் அடி பிடிக்காமல் வந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சு.
இது எப்படி நான் போய் சொல்கிறேன், ப்ரமோஷனாக இருந்தாலுமே ஹானஸ்ட் ரிவ்யூ சூப்பரான ப்ராடக்ட் அது. நாங்கள் பண்ண ப்ரமோஷன் அகாரோ ப்ராடக்ட் பண்ணுற எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆனால் வீட்டில் ஆமாம் நல்லா இருந்துச்சு. யூஸ்ஃபுல்லாக தான் நாங்கள் எங்களுக்குமே அனுப்பியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அது பொய்ன்னு நினைக்கிருந்துச்சு.
ப்ரமோஷன் தாண்டியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த திங்ஸ் வாங்குற எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குது. எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தான்,
எங்களுக்கு இந்த சுடுதண்ணி வைக்கிறது, இந்த முட்டை அவியல் பண்ணுறது, அந்த எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எங்களுக்கு.
டக்கு டக்குன்னு எல்லாமே வேலை முடிஞ்சிடும். அதனால் அது ஈஸியாக இருக்குது. பட் கரண்ட்டு தான், பட் ரொம்ப கரண்ட் வராதுல்ல, மொபைல் சார்ஜ் மாதிரி தான் அது, கொஞ்சம் நேரம் தானே. ஸோ அது நல்லாயிருக்கு எல்லாமே.
ம்.
இதுவுமே அதே இது அதே கமெண்டில் தான் வந்திருக்கு. ஒரே சிஸ்டர் ரெண்டு கமெண்ட் பெருசாக பண்ணியிருக்கீங்க. ஹாய் லட்சன் லட்சன்னா அருளக்கா, யோகாக்கா காளியம்மன் வேஷம் போட்ட மாதிரி நீங்கள் ஏதாவது அம்மன் வேஷம் போட்டு வீடியோ போடுங்க அக்கா.
அண்ணா, அருளக்கா. வீடியோ போடுங்க.
அருளக்கா எதிர்பார்க்கிறேன். ராமண்ணா யோகா அக்கா, லக்ஷ்மணன் அருள் அக்கா உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன். ப்ளீஸ் நீங்கள் போடுற ரீல்ஸ் வீடியோ சூப்பராக இருக்குது. அனுராதா சீக்கிரம் அம்மன் அம்மன் வேஷம் போட்டு வீடியோ போடுங்க அக்கா.
ஆமா. போட்டு வீடியோ போடுங்க.
ஆக்சுவலி அந்த அம்மன் வேஷம் வந்து இப்போ விமலோட படம் வந்திருக்கனால ப்ரொமோஷனுக்கு எல்லாருக்கும் பண்ணுறேன், நமக்கு இன்னும் வரல.
எல்லாருக்கும் படம். விமல் நடிகர் விமல் இருக்காங்களா, அவங்களுடைய படம் இப்போ வந்திருக்கு.
ம்
ப்ரொமோஷன் வந்திருக்கு. எல்லாருக்குமே ப்ரொமோஷன் பண்ணி குடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஆமாம்,
ஸோ அதனால பட் அதனால நாங்க போடல.
எஸ்,
நமக்கு எதுவும் வந்துச்சுன்னா கண்டிப்பா போடுறோம்.
நமக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுவோம். ஓகேவா? அடுத்து அதே சிஸ்டர் இன்னொரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாய் லக்ஷன்னா அருளக்கா, மகிதர்ஷன் க்யூட்டாக இருக்கான், மகிதர்ஷன் க்யூட்டாக பேசுகிறா, தர்ஷனை பேச வச்சு வீடியோ போடுங்க அக்கா. ராமண்ணா லட்சு அப்பா அம்மா உட்கார வச்சு ராமண்ணா யோகா அக்கா அண்ணா யோகா அக்கா லெச்சண்ணா அருளக்கா அருளக்கா அப்பா அம்மா யோகா அக்கா அப்பா அம்மா மஞ்சு அக்கா காளிஸ் அண்ணா வயசு குட்டி வேலன் எல்லாரையும் உட்கார வச்சு கேள்வி பதில் வீடியோ போடுங்க.
இத்தன பேர வச்சு வீடியோ போடாதுக்கு செல்லே இடம் பத்தாதுங்க. நீங்க வேற.
ஐயோ எப்ப எப்
அதெல்லாம் ரிஸ்க்கு. எங்க அம்மா கூட உட்காந்துரும். எங்க அப்பா வாய்ப்பே இல்ல. எங்க அப்பா வந்து வீடியோல மேக்ஸிமம் விளாக் எடுக்கும்போது வரதோ சரி அந்த மாரி தான் இருப்பாரு. வீடியோ வந்து வர மாட்டார்.
வீடியோலையுமே அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க.
ஆமா. அ பேசுனதும் கிடையாது இதுவரைக்கும். பார்ப்போம்.
எப்படி பார்ப்போம்,
எப்பயாவது ஒரு தடவ ஒரு ஏதாவது எங்க அப்பா கதை கித சொன்னாருன்னா, அப்படியே வீடியோ எடுத்து போட்டுற வேண்டியது தான்.
அவ தெரியாம நான் வீடியோ எடுக்கலாம், தெரியாம வீடியோ எடுக்க முடியாது நம்மளால வீடியோவை. அடுத்து வந்து நேற்று போட்ட வீடியோவில் வந்து தாலி பறிக்கிற வீடியோவில் வந்து கண்டிப்பாக நகை எடுப்பீங்கக்கா, கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் பதிமூணு பவுன் என்ன பதினஞ்சு பவுன் கூட நகை எடுப்பீங்க, தாலி செயின்லாம் எடுப்பீங்கன்னு சொல்லி நிறைய பேர் விஷ் பண்ணி போட்டிருந்தீங்க.
ஆ சரி.
ஒரு சில பேர் எதுக்கு இந்த மாதிரிலாம் வச்சு போடுறீங்க, தாலி செயின் மாத்தல கயிறு தானே மாத்துறீங்க, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க.
நாங்க வீடியோல பொய்ன்னு சொல்லலையே, சொல்லிட்டோமே.
இன்னொன்று சொல்லிட்டோமே நாங்கள் அந்த வீடியோவில் இந்த தாலி,
தாலி செயின் மாத்தல, கயிறு மாத்துறோங்கிறத வீடியோல சொல்லியிருப்போம். ஸோ
அது மட்டும் இல்லாமல் கடைசியில் நான் சொல்லியிருப்பேன், இந்த தாலி எனக்கு கல்யாணத்தப்ப என் வீட்டுக்காரர் வீட்டிலேருந்து போட்ட தாலி அதே ஏழு பவுன் தான். இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எத்தனை பவுனுன்னு, ஏழு பவுனு.
நல்லது போட்டா யாருமே இல்ல, இல்ல இரு.
மாடல் வந்து பார்த்துக்கோங்க இப்படி தான் இருக்கும்.
ஆமா. நல்லது போட்டா யாரும் பார்க்க மாட்டீங்க. வேற மாரி போட்டா மட்டும் தான் நீங்க பார்ப்பீங்க. அதனால தான் அந்த மாரி போட்டோம். மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இப்போ இதுவே நான்
அதுலயும் நாங்க பொய் சொல்லல. நாங்க சொல்லிட்டோம். இந்த மாரி கயிறு மாத்துறோம் அப்படிங்கிறத வீடியோலயே சொல்லியிருப்போம்.
எஸ்
ஃபுல்லா பார்த்தீங்க. ஸோ அவ்வளோதான். இதுல ஒண்ணும் இல்லையே. இதுல பெரிய விஷயம் இல்ல. கயிறு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. இவங்க நாலு வருஷமா மாத்தவே இல்ல அந்த கயிறை. இப்ப தான் மாத்துறாங்க ஃபர்ஸ்ட் டைமாவே.
ஆமாம்.
சரிங்களா? அதனால தான் மாத்துனது. அது பெருசா எடுத்துக்க வேணாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல்டு வீடியோ போட்டதில் வந்து நான் வந்து புது அருளுக்கு புது தாலி செயின் எடுத்தாச்சுன்னு சொல்லி வே வெளியில் தமிழ்னு வச்சுட்டேன். அது வச்சதுனால தான் நீங்கள் பார்த்தீங்க. நான் வந்து அருளுக்கு புது கொலுசு எடுத்துட்டோம் அப்படின்னு போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா?
ஆமா.
மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீடியோலையுமே இங்கே ஏதாவது ஷாக்கிங்காக கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் நெகட்டிவாக வச்சா அந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க, கண்டிப்பாக வியூஸ் போகும்.
அதுதான் யூடியூபோட மென்டாலிட்டி.
அதான் மக்களோட மென்டாலிட்டி உண்மைக்குமே அதான்.
ஆமா.
இப்போ ச
இந்த இன்னைக்கு கூட ஒரு அக்கா யாரோட பேட்டி பேசுனது, அந்த இவரு பவர் பாண்டி தான் வெண்ணிலா கபடிக்குள்ள இருப்பாப்புல அவரு.
பவர் பாண்டி பாண்டி அவர் அந்த அற வெண்ணிலா கபடி குழுவில் அங்காடி தெருவில் நடிச்சிருப்பாரு.
ம். ஆ அங்காடி தெருவில் அவர் சொல்லியிருந்தாரு, யூடியூப்ல வந்து நீங்க போடுற வீடியோஸ், அவர் வந்து பேட்டியில சொல்றாரு, யூடியூப்ல வந்து நல்லது போட்டா எவனும் பார்க்க மாட்டீங்க, நெகட்டிவா போட்டா மட்டும் ஏன் பாக்குறீங்க, அப்ப நெகட்டிவா நாங்க காட்டினா தானே நீங்க பா பாக்குறீங்க அப்படின்னு ஒரு காமிச்சா கா பாக்குறீங்க அப்படின்னு ஓப்பனாகவே சொன்னாப்புல.
எங்களை நாங்கள் நெகட்டிவாக காட்டினா தானே நீங்கள் உங்களை எங்களை பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி.
அது அதை வந்து கமெண்ட்ல நிறைய பேர் சொன்னாங்க, ஆமாண்ணா நீங்க யூடியூப்ல வந்து கமெண்ட்ல அது ப்ரொஃபைல்ல வந்து அந்த க அது என்னது தம்ப்லைன்ல வந்து நல்லதா போட்டா பார்க்க மாட்டோம், கெட்டதா போட்டா மட்டும்தான் நாங்க பார்ப்போம் அப்படின்னு கமெண்ட் ஏகப்பட்ட கமெண்ட் அந்த அந்த அவர் இன்டர்வியூ கொடுத்த கமெண்ட்ல கீழே படித்தோம்.
தப்பா. ஆமாம்.
காலையில கூட பார்த்துட்டு இருந்தேன் அவர் பேசுனது, அதில் படித்தா அதான் இருக்கு.
ஸோ அதனால்
அது அப்போனா என்ன, மக்களோட ஒரு மைண்டே வந்து நல்ல விஷயம் போட்டால் பார்க்க மாட்டீங்க.
ஆமாம்,
ஸோ அதே வந்து ஒரு வேற விதமாக கெட்டதாக போட்டால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுதான் உண்மையான ஒரு இது.
உண்மையான மக்களோட மென்டாலிட்டின்னு சொல்லலாம்.
அதுதான் எல்லாருக்குமே அப்படிதான்.
அவ்வளோதான்.
நம்ம நானே இப்போ ஒரு யூடியூப்ல ஏதாவது பார்த்தேன், ஏதாவது அடிபட்டு கிடக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக போய் பார்ப்போம்.
கண்டிப்பாக போய் பார்ப்பேன். இவ்வளோ ஆஹா இல்லை, உள்ளே போய் பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது.
இதே நல்லா இருக்கு, சரி அந்த டாபிக் வேணாம்,
வெளியில் பார்த்தோன்னா இப்பயம் மதுரை மெயின் ரோட்டில் பயங்கரமான accident, video video live video போய் பார்ப்போம், எங்கடா பயங்கரமான ஆக்சிடென்ட் அந்த மாதிரி தான் இருக்கும்.
accident அதில் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அதுதான் அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் யூடியூப் ஆரம்பிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இதுதான் யூடியூபோட மென்டாலிட்டி. நம்ம வந்து நாங்களே ஒரு நெகட்டிவை நோக்கி தான் பார்க்குறோங்கும் போது எங்களோட வியூவர்ஸும் அதே மாதிரி தான் பார்ப்பீங்க.
ஆனால் நாங்கள் அப்படி போடலை. இப்போ ரெண்டு ரெண்டு வீடியோ மட்டும் அப்படி போட்டோம், அதுக்கே இவ்வளோ குரல் கொடுக்குறீங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோக்கு வியூஸ் நல்லா போயிருக்கு.
போயிருக்கு.
அதனால நாங்கள் அப்படி போட்டால் தான் நீங்கள் பார்ப்பீங்கும் போது போடலாம்.
நாங்கள் அந்த மாதிரி வேறு மாதிரிலாம் போட்டு இப்போ போட்டதே கிடையாது. நார்மலாக என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் தமிழ்லேயே போடுவாங்க. அதில் ரெண்டாவது என்னென்னா, இந்த ரெண்டு வீடியோக்கும் இப்போ ரீசெண்டாக போட்ட ரெண்டு வீடியோ வந்து வாங்கின மாதிரியே காமிச்சிக்கிட்டோம்.
ம்
அது நீங்கள் வாங்கினா நினச்சி நீங்கள் வீடியோ பார்த்தீங்க தெரியுமா, அதுதான். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ ஓரளவுக்கு ஓரளவுக்கு முன்ன வீடியோவோட இப்போ கொஞ்சம் போயிருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம்.
அதுதான் எங்களுக்கு வேணும். நேற்று போட்ட தாலி செயின் வீடியோ இப்போ ஒன் லேக் போயிடுச்சு வியூஸ். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போலாம் போகாது. எங்களுக்கு வந்து உண்மையை போட்டிருந்தோன்னா இப்படி போகாது, பொய் போட்டதுனால தான் போகுது.
போகாது
இது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதான்.
ஸ்ட்ராட்டஜி.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அதுக்குன்னு நாங்கள் எப்பயுமே பொய்யா போடுவோம்லாம் கிடையாது, ஒரு சில இதில் உண்மையும் போடுவோம்.
எப்பயாவது ஒரு நார்மலாக ஒரு சில இல்லை, எப்போதுமே நார்மலாக தான் வீடியோ போடுவோம்.
பாருங்கள், பெல் அடிக்கு. எஸ், அடுத்துமே நம்ம வந்து ஒரு ஷாப்பிங், கோல்டு ஷாப்பிங் வீடியோ வரப்போகுது நம்ம சேனலில், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அது வந்து இப்போ
பர்த்டே வருது நிறைய பேருக்கு, நிறைய பேருக்குலாம் இல்லை, ஒரு ரெண்டு பேருக்கு தான்,
நிறைய பேர் எவ்வளோ பேருக்கு தான் எடுக்கிறதுன்னு தெரில, காசு வேறு இல்லை.
ரெண்டு பேருக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். ரெண்டு பேருக்கு பர்த்டே வருது, அதனால் ஷாப்பிங், கோல்டு ஷாப்பிங் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனும் இருக்குது, அதுக்குமே ஷாப்பிங் வீடியோ இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் என்ன பண்ணேன்னு தெரியல, முடிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம். செய்கிற கடமை செஞ்சு தான் ஆகணும் நம்ம எல்லாத்தையுமே.
என்னது
கோல்டு ஷாப்பிங்ஸ் வீடியோ வரும். தூங்கி தூங்கி
இல்லை எங்கே சரி பண்ணி பா வாங்கி பார்த்துக்கலாம்.
இந்த செய்யலாம், தப்பு கிடையாது, பார்த்துக்கலாம்.
யோசிச்சு யோசிச்சு செய்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம்.
எஸ், ஆமாம். ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ நினைக்கிறேன். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். முக்கியமாக அந்த தம்ப்லைன் வீடியோவுக்கு தான் நான் மோஸ்ட்லி நான் ரீப்ளே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். பொய்யா வீடியோ போட்டு சம்பாதிக்கிறோம் அந்த மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மேபி அந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் நீங்கள் பார்க்குறீங்கும் போது நாங்கள் அப்படி தான் போடுற ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கிறோம். தப்பு இல்லையே. இப்பயுமே நாங்கள் ஏதாவது பொய்யா தான் அந்த தம்ப்லைன் வச்சுருப்போம். நீங்கள் உள்ளே வந்து ஏமாந்து கூட போயிருக்கலாம்.
ஏமாந்து நீ அந்தளவுக்கு போட மாட்டியே, உங்களுக்கு கை வராதே போடுறதுக்கு.
<laughs> அந்த அளவுக்கு போட மாட்டேன். எனக்கு வர ஒன்று வாங்கலைன்னா வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி தான் போடுவேனே தவிர ரொம்ப போட மாட்டேன்.
வாங்க போகிறோம், வாங்கிட்டோம் அந்த மாதிரியா.
ஸோ அதனால் ஓரளவுக்கு நான் போடுவேன். இல்லைக்கா இதான் மென்டாலிட்டி, பரவாயில்லக்கா நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலுமே பிரச்சனை இல்லை. ஏன் உண்மையை போட்டு வீடியோ போடுறவங்களும் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பரவாயில்ல.
இன்னைக்கு வந்து ஆமாம், இன்றைக்கி வந்து தேதி அஞ்சு. இன்னும் ஒரு மூணு நாள் நாலு நாள் மேபி மூணு நாள் நாலாம் நாள் வந்து கீரமங்கலம் போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆறு ஏழு எட்டு மூணு நாள். எஸ், வீட்டு வேலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
வீட்டு வேலை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சைடில் வந்து செவர் எழுப்புறோம்.
வீட்டு வீடியோவும் கேட்டீங்க, போடுவோம், கண்டிப்பாக போடுவோம்
அது வீட்டு வீடியோ வந்து கொஞ்சம் எழுப்பின பிறகு போடுவோம்னு வச்சுருக்கோம்.
போடுவோம்.
அப்போ தான் உங்களுக்கு பார்த்தா திருப்தியாக தெரியும். எங்களுக்கே தெரில, கீழே தரை இருக்குது, ஓரளவுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தோணுது. பட் அது இன்னும் செவர் எழுப்பின பிறகு மேபி ஓரளவுக்கு பெருசாக இருக்குமா.
பெ எங்களுக்கு வந்து ஹால் கொஞ்சம் நல்லா பெருசாக கேட்டோம், அது போதும் எங்களுக்கு. இப்போ இருக்கிற ஹால் போதும், அந்த அளவுக்கு தான் இருக்குது.
ஆமாம், அது வந்து உங்கள் வீட்டு வீடியோ போடுங்க, வீட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக போடுறோம். ஊருக்கு போய்க்கிறோம்.
வீட்டு வீடியோ போடும் மக்களே, யாரும் பார்க்கலன்னா இருக்கு உங்களுக்கு, அந்த மாதிரி தான்.
பார்க்கல, நாங்கள் போடுறோம். எங்களால் முடிஞ்சு நம்ம வந்து செவர் மேலே எழுப்பிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வீடோட ஹைட்டு ஓரளவுக்கு தெரியும். சரி, அப்போ பார்க்கும்போது வீடு ஓகே, வீடு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். கட்டி எழுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி மழை பெய்யாதான் நினைக்கிறேன். அவ்வளோவுக்கு வெயில் அடிக்குது இங்கேயே. அங்கெல்லாம் கண்டிப்பாக வெயில் அடிக்கும்னு தான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சில கொஸ்டினுக்கு தேவையில்லாத கொஸ்டின் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ புதுசாக வந்து புதுசாக நாங்கள் பண்ணனால நீங்கள் புதுசாக கமெண்ட் பண்ணுறீங்க.
தேவையில்ல. ஆமாம்.
அதுக்காண்டி ஒரு ரீப்ளே மாதிரி தான்
அப்புறம் வந்து கீரமங்கலம் போனால் கண்டிப்பாக நான் சமைச்சு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன்.
போடு. இப்போவே நாங்கள் கீரமலை போனப்போ தோசை சுட்டு சாப்பிட்டோம், சோறு வச்சு சாப்பிட்டோம்.
சட்னி
ஆமாம், நாங்களே கடையில் வாங்க வேணாம், கடையில் வாங்கி வாங்கி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் வீட்டிலேயே பண்ணுவோம்னு சொல்லி
வேஸ்ட்டாக போகும், மணி தான் வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு அவங்கள நான் மாவு வாங்கிட்டோம், தோசை ஊற்றுவோம், காய்கறி வாங்கிட்டோம், சட்னி வைப்போம்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து அத்தை வந்துட்டாங்க. அத்தை வந்து நம்ம எப்பயும் வந்து as usual chicken mutton அந்த மாதிரி எடுப்பாங்க.
chicken mutton மட்டனில் சிக்கனும் நாட்டுக்கோழியும் எடுத்தாங்க.
வேணா இந்த அடுத்த வாட்டி போகும்போது நான் பிரியாணி பண்ணுறேன், வேணா பண்ணி வேணா வீடியோ எடுத்து போடுறோம்.
சார் ம்
ஓகேவா? நீங்கள் கேட்டதுக்காக நான் அப்படி பண்ணுறேன். கேட்கலனாலும் நான் சமைப்பேன் நல்லா. நம்ம நல்லா தானே சமைப்பேன்.
நல்லா தான் சமைப்பேன், சமைக்கலை அவ்வளோதான்.
எனக்கு வந்து எப்படின்னா நான் சமைக்கிறது வந்து இவங்க சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்குமா அந்த ஒரு மைண்ட் செட் ஆ அந்த மாதிரி இருக்கும்.
அது அது ஒரு மைண்ட் பயம் இருக்குது. சொல்லிடக்கூடாதுல, சா சமைச்சு வச்சுட்டு என்னடா சமைச்சிருக்கா, இவன் சமைக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா கஷ்டம் வரும்.
நான் ஆ அந்த மாதிரி அதுக்காக நான் சமைக்க மாட்டேன்.
அதனால மேக்ஸிமம் சமைக்க மாட்டேன். நான் தனியாக இருந்தேன்னா இவ தான் வீடு கட்டணும்னு சமையல், இவ சமையல் தான்.
நான் ஏன்னா இவங்க தான் சாப்பிடுவாங்க, நோ ப்ராப்ளம் எனக்கு.
நான் எதுனாலும் நான் உப்பு இருக்கு உப்பு இல்லை நல்லா தான் இருக்கு.
ஆனால் இவங்க ஆனால் இவங்க சொல்ல நல்லா இருக்கு அருளி, நீ சமைக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி இவங்களுக்கு மட்டும் நல்லா இருக்கு போலன்னு நினச்சிக்க வேண்டியதான். இன்னும் வெளியில யாருக்கும் சமைச்சு கொடுத்தது கிடையாது.
அத்தைக்கு சமைச்சு கொடுத்ததில்ல, மஞ்சுக்கும் சமைச்சு கொடுத்ததில்ல, உங்கள் அண்ணானிக்கு சமைச்சு கொடுத்ததில்ல. மேபி மூணாவது மனுஷங்க யாராவது சாப்பிட்டு என் சமையல் எப்படி இருக்குன்னு சொன்னா வேணா எனக்கு என் சமையல் எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா இவங்க கட்டின புருஷன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
நல்லா தான் இருக்குது. சமை சமைக்கிறது நல்லா தான் இருக்குது.
அப்படியா? சரி.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி வீடு வீடு கட்டின பிறகு நீங்கள் சமைச்சு கொடுங்க. எல்லாரும் வீட்டுக்கு இருப்பாங்களா, வீட்டுக்கு அப்போ சமைச்சு கொடுங்க.
ஆ சரி,
அப்போ போயிட்டு கடையில் வாங்கிட்டு வாடான்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் இருக்கும்போது சமைச்சு
வீடுக்கு வீட்டில் எல்லா திங்ஸ் இருக்கும்போது அதை கடையில் வாங்கிட்டு வந்து சொல்ல போகிறேன்.
ஆயிடுச்சு ஓகே சமைச்சிருவாங்க.
நானே சமைச்சிடுவேன், பிரச்சனை கிடையாது.
பிரியாணி தான், பிரியாணி வச்சுட்டா எல்லாரும் ஒரே இதாக சமைச்சிட்டு சாப்பிட்டு போயிடணும்.
அதான் ஆள் வந்துட்டால் நம்ம கொஞ்சம் இதாக இருக்கும்.
என்ன இருக்குது,
எப்படி சமைக்க, எப்படி சாப்பிடுவாங்க. காரம் நிறைய, நான் காரம் நிறையா சேர்ப்போம் நாங்கள்.
நார்மலாக இருக்கிற மாதிரி வச்சா போதும்.
சரி, அதை அப்போ பார்த்துக்கலாங்க. ஓகே வாங்க.
ஸோ ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வீடியோ சொன்னீங்க.
இது ஏழை கப்புள்ஸ் Laksharul பாய்.
லைக். பாய்.